நீங்க நினைக்கிறீங்க, நீங்க செய்யறது வாய்க்கு நினைக்கிறீங்களோ, நீங்க செய்யறதுனால வர்ற ஃபிளரிஷ் நினைக்கிறீங்களோ, நீங்க செய்யறது அந்த கொழிக்கிறது நினைக்கிறீங்களோ? அப்போ பெருக்கத்துக்கு அங்க கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கணும். சரியா? கர்த்தருடைய பாதுகாப்பு இருந்தா பெருக்கம் உண்டா. உன் கையின் கிரியையை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். உன் குடும்பத்தில் ஒற்றுமை வரணும், உன் குடும்பத்தில் ஒருமனம் வரணும், குடும்பத்தை கலந்து பேசணும். குடும்பமா அரைக்கதை பூட்டி அடுத்த வாரம் யாருக்கிட்ட வரக்கூடாது. உன் குடும்ப பிரச்சனை நீ மீண்டு வர, உன் குடும்பத்தை உள்ள உட்கார்ந்து பேசு. உன் குடும்பத்தை கலந்து பேசுங்க, கலந்து பேசுங்க. அப்போ எப்படி பெருக்கம் உண்டாச்சு? மூத்த பையனுக்கும் தெரியும், இளைய பையனுக்கும் தெரியும். இப்போ மீண்டு வெளியே வந்த பிறகு வீணாக கடன் வாங்குறது குடும்பத்துக்குள்ளேயே இருக்காது, வெளியே போயிடும், வெளியே போயிடும், வெளியே போயிடும். ஸோ குடும்ப ஒற்றுமை உன் பெருக்கத்துக்கு அவசியம். இல்லைன்னா பொத்தலான பைதான். பெருக்கம் உண்டா? நம்பர் 1, கர்த்தர் ஆசீர்வதிச்சாதான். ரெண்டாவது, உனக்கு வேலி அடைக்கவில்லையோ, கர்த்தருடைய பாதுகாப்பு இருந்தால் தான் பெருக்கம். மூணாவது வசனத்துல கையின் கிரியை கர்த்தர் ஆசீர்வதிச்சார், அப்ப பெருக்கம். நாலாவது வந்து குடும்பத்தை கலந்து பேசுங்க, குடும்பமா இணைஞ்சாதான் பெருக்கத்தை பார்க்க முடியும்.